குருவே சரணம் சரணம்.
வணக்கம் குருஜி, குருவே சரணம். இந்த ஏற்காடு ட்ரிப் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் satori விட்டுட்டு ஏற்காடு ட்ரிப் இந்த மாதிரி வந்தது. எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனா, நெக்ஸ்ட் லெவலுக்கு என்னை எடுத்துகிட்டு போனீங்க. ஆனந்தமய கோஷத்துலேயே எவ்வளோ நாள் இருப்ப, நெக்ஸ்ட்டு விட்னஸ் பார்க்க ஆரம்பி அன்ற மாதிரி எனக்கு என்னை நீங்கள் எடுத்து எடுத்துக்கொண்டு போனீங்க. அது எனக்கு எப்படி இருந்ததுன்னா, கடலும் என் மனசும் ஒன்றும் அந்த மாதிரி இருந்தது. வெளியே இருந்து பார்க்கும்போது அலைகள் ஓயாமல் அடிச்சிட்டு இருந்ததில்ல, அந்த மாதிரி என்னோடய மனம் வந்து இருந்ததில்ல. ஸோ அதை satoriயில் கொடுத்து என்னை ஆனந்தமய கோஷத்துக்குள்ள நடுக்கடலுக்கு கொண்டு போயிட்டீங்க. ஆனால் நடுக்கடலுக்கு போகிறது மட்டும் உனக்கு இது மட்டுமே முடியா முடியாதது ஒன்று, இது மட்டுமே முடிஞ்சது கிடையாது. நெக்ஸ்ட்டு இன்னும் எவ்வளவோ இதுகள் நீ தாண்டி வரணும் என்ற சொன்ன இது எனக்கு தெரிஞ்சது. நடுக்கடலில் போய் நீ நீ முத்து எடுக்கணும்னா அதுதான் சமாதி. என்ன சொல்கிறதுனா, பிறவா நிலை அடையிறதுக்கு இந்த இந்த ஜென்மத்தில் நீ இது முடிக்கணும்ன்ற மாதிரி நீங்கள் சொன்ன அந்த இது அந்த மாதிரி எனக்கு மனசில் இருந்தது. ஸோ அதுக்கு போனால் நடுக்கடல் ரொம்ப ஆழமான இதில் இருக்கும்ல, சைலண்ட்டாக இருக்கும். ஆனால் நீ ஆழமாக போனால் தான் நீ அங்கே போய் எடுக்க முடியும் அந்த மாதிரி இருந்தது. நீ உள்ளே இறங்கு, இறங்கி பார்த்தா தானே அதோட ஆபத்துக்கள் எவ்வளோ இருக்குதுன்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. இறங்குனா என்ன பயங்கர தடுமாற்றத்தில் இருந்தேன். அங்கே இருக்கும்போது மனோமய கோஷத்தில் இருந்தேன், சமாதிக்கும் போனேன், விட்னஸும் பார்த்தேன். அந்த மூணும் பண்ணும்போது நான் ரொம்ப தடுமாற்றம்னா சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது. அதை எப்படியே சொல்ல முடியல. உங்கள் பக்கத்தில் கூட என்னால் வர முடியல. ஸோ நான் நான் அந்த அளவுக்கு உங்களை சரணாகதி அடைஞ்சிருக்கேனானே எனக்கு ஒரு நிமிஷம் அந்தளவுக்கு போயிடுச்சு ஒரு டவுட்டு. இல்லை, நான் அது முழு முழுசாக தான் இருக்கிறேன். அந் அந்த போது இருக்கும்போது நான் விட்னஸ் விட்னஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், சமாதி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதெல்லாம் நடக்கும்போது ரொம்ப தடுமாறினேன். தடுமாற்றம்னா அதை சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது. நீங்கள் என் கர்மா இதெல்லாம் இது பண்ணீங்க, அது எனக்கு நல்லாவே தெரிஞ்சது. அந்த இது வந்து அதெல்லாம் எனக்கு நல்லா தெரிஞ்சது. பட் ஆனால் பாஸ்டில் நடந்தது ஃபுல்லாமே நீயா விட்னஸ் பார்த்து உனக்கு நீயே ச சரி பண்ணிக்கோன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு.
அதுக்கடுத்து விட்னஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னலாம் நடந்ததோ அதெல்லாம் வந்து விட்னஸ் பார்த்து பார்த்து அதை முறியடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் இறங்கணும், இன்னும் இறங்குறதுக்கு எவ்வளோ அடிகள் இறங்கணும்னு எனக்கு தெரியல. ஆனால் அது நெக்ஸ்ட்டு அது அது ஃபுல்லாமே வந்து அந்த முத்தை எடுக்கிறதுக்கு, அந்த பிறவாநிலை அடையிறதுக்கு தான் என்னை எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு தெரியும். இந்த மாதிரி குருக்கள் அமையிறது சாத்தியம் இல்லை. பட் ஆனால் அதை நான் கரெக்டாக கொண்டு போய் நான் அதை இதோட முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந் இதுக்கப்புறம் அந்த பிறவி வேண்டாம். அதுக்கு நீங்கள் என்னை எவ்வளோ அடித்தாலும் நான் தாங்குவேன். அந்த அளவுக்கு எனக்கு நீங்கள் இருக்கிறீங்க. உங்கள் பக்கத்தில் இருந்தால் அது என்னை கொண்டு வந்து சேர்த்துறீங்க. எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியுது. எங்களை இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு நாங்கள் சும்மா ஜஸ்ட் லைக் தட்ன்ற மாதிரி இருக்கிறோம். பட் ஆனால் நீங்கள் எங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு என்னால் அதை தெரிஞ்சுக்கிட முடியுது. ஆனால் எனக்கு வேறு வழி இல்லை, நீங்கள் என்னை இழுத்துட்டு போயே ஆகணும். ஸோ அந்த மாதிரி தோணுது. எவ்வளோ அடித்தாலும் தாங்குவேன் குருவே. அடிங்க, காத்துட்ருக்கேன், அடிக்கிறதுக்காக காத்துட்ருக்கேன். குருவே சரணம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.